மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆதரவு இல்லை, தமிழ் பொது வேட்பாளர் வீண் வேலை, சுமந்திரன் பதிலடி. நிராகரிக்கப்பட்ட தீர்மானம், நள்ளிரவில் ரணிலை தேடிச் சென்ற மொட்டு கட்சி உறுப்பினர்கள். ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பது வீதமான வாக்குகளை பெறாவிடின் நடக்கப்போவது என்ன? பங்காளி கட்சிகளை சந்திக்கின்றார் சஜித். ஜனாதிபதி தேர்தல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள அனுரவின் கூட்டம். பாதிப்பை ஏற்படுத்தும் ரணிலின் செயற்பாடு. மருந்து எடுக்க சென்ற பெண் மீது பஸ் நடத்துனர் தாக்குதல். யாழில் தனித்து போராட்டம் ஒன்றில் குதித்த பெண்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை முன்னிறுத்துவது வீண் செயல் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவியின் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். வடக்கில் உள்ள தமிழ் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் இணைந்து பொது வேட்பாளரை கொண்டு வருவதற்கு தயாராக இருப்பதாகவும் அதற்காக தமது தரப்பிலிருந்து எந்த ஆதரவும் கிடைக்காது எனவும் கூறிய அவர், இந்த தீர்மானம் தமிழ் மக்களை மீண்டும் ஏமாற்றும் தீர்மானமாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணி கட்சியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன் ஆட்சிக்கு வரும் நோக்கில் பொது வேட்பாளரை முன்வைக்க முயல்வதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது குறித்து தமது கட்சி இன்னும் தீர்மானிக்கவில்லை எனவும் பிரதான வேட்பாளர்கள் தமது விஞ்ஞாபனங்களை முன்வைத்தவுடன் அது தொடர்பில் தீர்மானங்கள் எடுக்கப்படும் எனவும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவினால் கொண்டு வரப்பட்ட முன்மொழிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள அமைச்சர்கள் உள்ளிட்ட குழுவொன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளது. குறித்த சந்திப்பு நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதுடன் அதில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக தீர்மானித்துள்ளனர். இந்த வருட ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைப்பதற்காக நேற்று பிற்பகல் கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீர்மானத்திற்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்த அமைச்சர்கள் உள்ளிட்ட குழுவினர் கொழும்பு மல்வீதியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான வஜிர அபேவர்தனவின் அரசியல் காரியாலயத்தில் சந்திப்பொன்றை நடத்தியுள்ளனர். குறித்த சந்திப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ, அமைச்சர் கஞ்சன விஜயசேகர, ராஜாங்க அமைச்சர்களான திலும் அமுனுகம, அனுப பஸ்குவல், கீதா குமாரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்தானந்த அளுத்கமக, எஸ் பி திசநாயக்க, பிரேம்நாத் சி தொலவத்த உள்ளிட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இவர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற எந்தவொரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறாவிடின் எந்த சிக்கலும் ஏற்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அப்படி ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை யாரும் பெறாவிடின் அடுத்த கட்டமாக ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் சட்டத்தில் தெளிவாக உள்ளன. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த விடயத்தில் மக்கள் குழப்பமடைய தேவையில்லை என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டத்தில் இதற்கான ஏற்பாடுகள் தெளிவாக இருக்கின்றன. அதனை நாங்கள் செயற்படுத்தி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்பதை அறிவிப்போம் என்று ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பங்காளி கட்சி தலைவர்களுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று எதிர்வரும் முதலாம் திகதி நடைபெறவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி எதிர்வரும் எட்டாம் திகதி மலரவுள்ளது. அன்றைய நாளில் புரிந்துணர்வு உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்படவுள்ளது. எனவே குறித்த உடன்படிக்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தலை விஞ்ஞான பவன் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே குறித்த விசேட சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ராகுப் ஹக்கீம், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாட் பதியுதீன், ஜி எல் பீரிஸ், டலஸ் அழகப்பெரும உள்ளிட்ட மேலும் பல தலைவர்கள் மேற்படி சந்திப்பில் பங்கேற்க உள்ளனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆதரிக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி என்று தொழிலாளர் தேசிய சங்கத்தின் நிதி செயலாளரும் மத்திய மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினருமான சே ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகியோர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்கப் போவதாகவும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெற்ற தேசிய அகில இலங்கை தாதியர் மாநாட்டில் அரச தாதியர்கள் சீருடையில் கலந்து கொண்டமை தேர்தல் சட்டங்களை மீறும் செயலாகும் என நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலை கண்காணிக்கும் அமைப்பான கபை அமைப்பு தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் வரி பணத்தினால் வழங்கப்படும் சீருடையை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது நிறுவனங்களின் சட்ட விதிகளையும் தேர்தல் சட்டத்தையும் மீறும் செயலாகும் என அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கை தேர்தல் சட்ட விதிகளை மீறும் செயல் என சுதந்திரமான மற்றும் நேர்மையான தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் தேசிய தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய போலீஸ் மா அதிபர் ஒருவரையோ அல்லது பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரையோ விரைவாக நியமிப்பது ஜனாதிபதியின் கடமை. அதனை அவர் செய்யாமல் இருப்பது பாரியதொரு பாதிப்பை ஏற்படுத்தும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
போலீஸ் மா அதிபர் விவகாரம் தொடர்பில் சபாநாயகரும் பிரதம நீதியரசரும் கலந்துரையாடி தீர்வு காணப்பட வேண்டுமென ஜனாதிபதி தெரிவிக்கும் கருத்து ஜனநாயக முறைமைக்கு பொருத்தமில்லை. அவ்வாறு செயற்படுவது ஜனநாயக முறைமைக்கு முரணானதாகும் என்றாலும் இந்த பிரச்சனையை சபாநாயகருக்கும் பிரதம நீதியரசருக்கும் தீர்க்க முடியுமான பிரச்சனையாக இருக்கும் என நான் நம்பவில்லை. நாட்டின் தேசிய பாதுகாப்பு முக்கியமாகும். நாட்டின் தேசிய பாதுகாப்பு மிகவும் உயர்ந்த நிலையில் இருப்பது தொடர்பில் எமக்கு தெரிவிக்க முடியாது. ஏனெனில் நாட்டுக்குள் சர்வதேசத்துடன் தொடர்புடைய சிக்கல்கள் இருக்கின்றன. அதேபோன்று போலீசாருக்கும் இராணுவத்துக்கும் கட்டுப்படுத்த முடியாமல் போயிருக்கும் கொலை கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதனால் தேசிய பாதுகாப்பை சாதாரணமாக கருதி செயற்பட அரசாங்கத்தோடு நாட்டுக்கும் தலைவருக்கும் உரிமையில்லை. அதனால் பதில் போலீஸ் மா அதிபர் நியமனத்தை விரைவாக மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் தொடர்பில் ஜனாதிபதிக்கே கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பினேன். அத்துடன் ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர், முற்படைகளின் தலைவர் மற்றும் நாட்டில் ஜனாதிபதி என்ற வகையில் அரசியலமைப்பின் மூலம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரத்தின் பிரகாரம் அவர் உடனடியாக பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்க வேண்டும். அவ்வாறு நியமிக்காமல் இருப்பது அவர் அரசியலமைப்பை மீறுவதாகும். ஏனெனில் அவர் ஜனாதிபதியாக சத்திய பிரமாணம் செய்யும் போது அரசியலமைப்பை பாதுகாத்து பின்பற்றுவதென்ற சத்திய பிரமாணத்தை மீறும் செயலாகும். அத்துடன் ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிட்டாலும் அவருக்கு ஜனாதிபதியின் கடமைகளை புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படும் வரை முன்னெடுக்க முடியும். போலீஸ் மா அதிபர் பதவி தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பும் ஜனாதிபதிக்கு தனது அதிகாரத்துக்கு அமைய செயற்பட முடியும் என்ற வகையிலேயே வழங்கியிருக்கின்றது. அதனால் புதிய போலீஸ் மா அதிபர் ஒருவரையோ அல்லது பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரையோ விரைவாக நியமிப்பது ஜனாதிபதியின் கடமை. அதனை அவர் செய்யாமல் இருப்பது பாரியதொரு பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பதுளையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி பயணிக்க தயாராக இருந்த இபோச பஸ்ஸில் ஏறிய பதுளை பசறை மூன்றாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் மீது நடத்துனர் தாக்குதல் நடத்தியுள்ளார். முப்பத்தி ஒன்பது வயதான குறித்த பெண்ணின் நெஞ்சு பகுதியை பிடித்து நடத்துனர் தள்ளியுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்டுள்ள அவர் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வைத்தியசாலைக்கு மருந்து எடுப்பதற்காக வருகை தந்த பெண்ணே இவ்வாறு பஸ்ஸிலிருந்து தள்ளப்பட்டுள்ளார். இது தொடர்பில் குறித்த பெண்ணின் கணவர் வினவிய போது டிக்கெட் மிஷினால் கணவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனை மகன் வீடியோ எடுக்க முற்பட்டுள்ளார். பின்னர் தொலைபேசியை பறித்து காணொளிகளையும் படங்களையும் அழித்துள்ளனர். உடம்பு சரியில்லை, கால்வலி என்பதனால் தான் பஸ்ஸில் ஏறி சீட்டில் அமர்ந்தேன், இறங்குமாறு பலவந்தப்படுத்தினார். பின்னர் நெஞ்சு பகுதியை பிடித்து நடத்துனர் தள்ளினார் எனவும் பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நவாலி வடக்கு பகுதியில் பெண்ணொருவர் போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளார். குறித்த போராட்டமானது நேற்று கிராம சேவகர் அலுவலகத்திற்கு முன்னால் நடத்தியுள்ளார். நவாலி வடக்கு ஜே நூற்றி முப்பத்தி நான்கு கிராம சேவகர் பிரிவில் கிராம சேவகரின் உதவியாளராக கடமையாற்றும் பெண்ணொருவர் உதவி திட்டங்களில் பாகுபாடு காட்டுவதாக தெரிவித்து குறித்த பெண் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார். அந்த வகையில் உதவியாளராக கடமையாற்றும் பெண் வருகின்ற உதவி திட்டங்களை தனக்கு விரும்பியவர்களுக்கு வழங்குவதாகவும் பொதுக்கூட்டங்களுக்கு சமூக மட்ட பொது அமைப்புகளுக்கு அறிவித்தல் வழங்குவதில்லை எனவும் பொதுவான இடங்களில் கூட்டத்திற்கான அழைப்பு அறிவித்தல் ஒட்டப்படுவதில்லை எனவும் இவற்றை தனக்கு விரும்பியவர்களுக்கு தொலைபேசி மூலம் அறிய தருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாட்டை தான் ஏற்கனவே அரசாங்க அதிபர் மட்டத்துக்கு கொண்டு சென்ற நிலையில் இதற்கு முன்னர் இருந்த கிராம சேவகர் ஒருவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். எனினும் புதிதாக வந்த கிராம சேவகரும் அந்த பெண்ணின் கருத்துப்படியே செயல்படுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பெண் தெரிவித்துள்ளார். இவ்வாறு செய்ய வேண்டாம் என தான் பலமுறை கூறி முரண்பட்ட நிலையில் தான் பயங்கரவாதத்தை மீளுருவாக்க செய்யவுள்ளதாக பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு மொட்டை கடிதம் மூலம் முறைப்பாடு செய்து தன்னை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்கு அழைத்ததாகவும் அவர் கூறியுள்ளார். குறித்த இடத்திற்கு வந்த கிராம சேவகர் தன்னிடம் எதுவும் கேட்கவில்லை என்றும் இன்றும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் தான் அனுப்பிய கடிதங்கள் தனக்கு கிடைத்த கடிதங்களை ஆடையில் தொங்கவிட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.